ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஐப்பசி மாதத்தில் துலா ஸ்நானம் எவ்வளவு விசேஷமோ அதுபோல மாசி மாதத்தில் புண்ணிய நதிகளில் நீராடுவது பல ஜென்ம பாபங்களை போக்கும்ன்றது ஐதீகம். அதனால இந்த பதிவுல நமது துன்பங்கள் மற்றும் நமது பல ஜென்ம பாபங்கள் அனைத்தையும் கரைத்து நம்மை புனிதமாக்கக்கூடிய, அது மட்டுமல்லாமல் அனைத்து புண்ணிய நதிகளிலும் நீராடிய பலனையும் சேர்த்து பெற்றுத்தரக்கூடிய நாரதீய புராணத்தில் உள்ள நதி ஸ்தோத்திரம் பார்க்கலாம். மாசி மாதத்தில் புண்ணிய நதிகளில் நீராடுவது பல ஜென்ம பாபங்களை போக்கும்ன்றது ஐதீகம். ஏன் அப்படின்னா இந்த மாசி மாதத்துல இந்தியாவில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் சமுத்திரக்கரையிலும் புண்ணிய நதிகளிலும் அமிர்தம் நிறைந்திருப்பதாக புராணங்கள் சொல்றது. அதன் காரணமாவே இந்த மாதத்துல நீர்நிலைகள்ல புனித நீராடுறத இந்துக்கள் வழக்கமா வச்சுருக்கா. மாசி மக நட்சத்திரத்தன்று புனித நீர்நிலைகள், நதிகள், முக்கியமாக கும்பகோணம் மகாமக குளம், மேலும் ஆறுகளில் நீராடி முன்னோர்களை வழிபட்டு பின்பு கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர நமது பாபங்கள் கரைந்து நாம் பிறவி பெருங்கடலிலிருந்து விடுபடலாம் என்பது நிச்சயம். புண்ணிய நதிகள்ல நீராடக்கூடிய பாக்கியம் பல பேருக்கு கிட்டுவதில்லை. அப்போ இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல அனைத்து நதிகளும் நாம் குளிக்கும் நீரில் சங்கமமாகி நமக்கு அனைத்து புண்ணிய நதிகளிலும் நீராடிய புண்ணிய பலனை பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாமல் பல கோடி ஜென்ம பாபங்களும் கரையும், விஷ்ணு லோகத்தை அடையலாம் அப்படின்னு இதோட பலஸ்ருதி சொல்றது. இந்த ஸ்தோத்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அதோடைய அர்த்தத்தை கொஞ்சம் பார்க்கலாம். பாகீரதி, வாரணாசி, யமுனை, சரஸ்வதி, பல்குனி, சோனபத்ரா, நர்மதை, கண்டகி, கயா, பிரயாகை, சரயு, திரிவேணி, மணிகர்ணிகா, கிருஷ்ணவேணி, பீமரதி, கௌதமி, வியத்கங்கா இது போன்ற நீர்நிலைகள், மேலும் புஷ்கரணி, சத்திய புஷ்கரணி, துவாரகா ஆகிய எல்லா புண்ணிய நதிகளுக்கும் நமஸ்காரம். என்னுடைய துன்பங்கள், பாபங்கள், மன விகாரங்கள் முதலான அழுக்குகளை நீக்கி என்னை புனிதமாக்குவாய், உனக்கு நமஸ்காரம் அப்படின்றதுதான் இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லியிருக்கு. குளிக்கும் போது அல்லது குளிக்கும் முன் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம், பல கோடி முறை பலன் தரும் அப்படின்னு சொல்லப்படுறது. நாரதீய புராணத்தில் சொல்லப்பட்ட நதி ஸ்தோத்திரம் பார்க்கலாம். நதி ஸ்தோத்திரம்.
நதி ஸ்தோத்திரம் பிரவக்ஷ்யாமி சர்வ பாப பிரணாசனம். பாகீரதி வாரணாசி யமுனா ச சரஸ்வதி பல்குனி சோணபத்ரா ச நர்மதா கண்டகீ ததா மணிகர்ணிகா கோமதி பிரயாகி ச புனః புனி கோதாவரி சிந்து நதி சரயூர்வர்ணினி ததா கிருஷ்ணவேணி பீமரதி காகினி பவநாசினி துங்கபத்ரா மலஹரி வரதா ச குமுத்வதி காவேரி கபிலா குந்தி ஹேமாவதி ஹரித்வதி நேத்ராவதி வேதவதி சுத்யோதி கனகாவதி தாம்ரபர்ணி பரத்வாஜா ஸ்வேதா ராமேஸ்வரி குஷா மந்தரி தபதி காளி காலிந்தி ஜானவி ததா कौमोदकी कुरुक्षेत्रा गोविन्दा द्वारकी भवेत्। ब्राह्मी माहेश्वरी मात्रा इन्द्राणी अत्रिणी तथा नलिनी नन्दिनी सीता मालती च मलापहा। सम्भूता वैष्णवी वेणी त्रिपथा भोगवती तथा कमण्डलु धनुष्कोटी तपिनी गौतमी तथा नारदी च नदी पूर्णा सर्वनद्यः प्रकीर्तिताः। प्रातःकाले पठेन्नित्यं स्नानकाले विशेषतः। कोटिजन्मार्जितं पापं स्मरणेन विनश्यति। इह लोके सुखी भूत्वा विष्णुलोकं स गच्छति। इति नारदीयपुराणे नदीस्तोत्रं सम्पूर्णम्।
நாம் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டாலே, புண்ணிய நதிகளை மனதில் நினைத்தாலே நமது பல ஜென்ம பாபங்கள் கரையும், அழிந்து போகும் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பல ஸ்ருதியில சொல்லப்படுறது. நாம் தினந்தோறுமே பாராயணம் செய்யலாம், அல்லது புண்ணிய தினங்களில் மட்டுமாவது இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து
பல ஜென்ம பாபங்களையும் கரைப்போம், புண்ணிய நதிகளில் நீராடிய பலனையும் பெறுவோம். நமஸ்காரம்.